வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏட நம்பருங்க ஆயிரத்தி அறுபத்தி ஆறுங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. மொத்தம் வந்து ரெண்டு புள்ளி நாற்பது சென்ட்டில் வடக்கு சைட்டில் வடக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குதுங்க. நல்ல க்ரௌடான ஏரியாவாக இருக்குது. பஸ் ஸ்டாப்பில் தாங்க ஜஸ்ட் வந்து ஒரு ஐநூறு மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. அவுட்டர் பாத்ரூமும் மாடிக்கு போகிறக்கு படிங்க பாத்ரூம் அப்படின்னு போரும் வந்துருங்க. தண்ணி தொட்டியும் வந்துடும். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வித் ஃபால் சீலிங்கோடங்க. பட்டி பார்த்துங்க பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கலரிங் கொடுத்துருக்குறாங்க. ஜன்னல் எல்லாமே வந்துங்க மர ஜன்னலுங்க. டைல்ஸ் எல்லாமே வந்து நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் போட்டிருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுனுங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. செல்ஃபுமே நிறைய வச்சுருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா வா வாட்டருக்கு தேவையான அனைத்து யூனிட்டுகளும் வந்துங்க அதில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூமாக வந்துருங்க. பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. அதுபோக வந்துங்க ஒயரிங் எல்லாம் சுவிட்சஸ் எல்லாமே பிராண்டட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே சிபில் ஸ்கோரை பொறுத்துங்க பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்துங்க ரெண்டாவது பெட்ரூமுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் வித் அட்டாச்சோடு வந்துடும். ரெண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துடுங்க. வெஸ்டர்ன் டைப்லேங்க. பாத்ரூம் எல்லாமே பார்த்தீங்கன்னாங்க பிராண்டடு டைல்ஸுங்க. அதோடு வந்து பிராண்டடு பைப்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்து பில்டர்ஸ் கேட்குற விலைங்க முப்பத்தி மூணு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. ரெண்டு புள்ளி நாற்பது சென்ட்லிங்க. இவ்வளோ லோ பட்ஜெட்டில் கொடுக்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. அந்தளவுக்கு வந்துங்க ரேட் வந்துங்க அடித்து பேசி கொடுக்குறாங்க. தாராளமாக வந்துங்க வாங்கலாங்க இந்த வீடு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துக்கு ஜஸ்ட் வந்துங்க ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்துங்க ஒரு ஐநூறு மீட்டர்லேயே இந்த வீடு இருக்குது. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இந்தியன் டைப்பில் வந்துங்க நாலு காருங்கிற சைஸில் இருக்குது இது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.